ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to our channel Why This Kurma. So எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ கூடவே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொல்லலாம், தௌசண்ட் ஃபேமிலிஸ்ன்னு சொல்லலாம். So thank you so much. So support பண்ணுங்க. இன்னும் நம்ம இன்னும் நிறைய இடம் பிளான் பண்ணியிருக்கோம் போக போக. ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு நம்ம ஒன்று கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு juice spot. Trichy யில தில்லை நகர்ல நைன்த் கிராஸ்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இல்லாத ஜூசஸே கிடையாது, மில்க் கிடையாதுன்னு நினைக்கிறேன். கோல்ட் காஃபில இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போறோம். சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குருமா.
நான் நம்ம இது ஓனர். ஃபோர் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கு. ஸ்டடிஸ் முடிச்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது அப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ மூணு பிரான்ச் இருக்கு Trichy யில. சத்திரத்துல ஒன்று, புத்தூர்ல ஒன்று, திருநெல்வேலி. இல்லை, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் மெனு வச்சிருந்தோம். ஃபிஃப்டி மெனு தான் வச்சிருந்தோம். இப்போ ஒரு ஒன் தேர்ட்டி கிட்டே இருக்கு. கொஞ்சம் அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சுக்கிட்டது தான். அவன் எந்த மாதிரி கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்கல்ல, அதவே அப்படியே மெனுவா சூஸ் பண்ணி அப்படியே போட்டது தான் நிறைய வந்தது. கஸ்டமர் சாய்ஸ் படியே விட்டாச்சு. அது அப்படியே நம்ம ப்ளஸ் நம்ம இதுவும் ஆட் பண்ணோம் அப்படியே. ஆ நிறைய எல்லாமே இருக்கு. ஆ என்ன என்ன சரி வாங்க, நீங்க கஸ்டமர் வாங்க, கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். அவங்களுக்கு வீடியோக்காரங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ஆர்டர் பண்ணிருக்கீங்க, நீங்க சா சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லுங்க. பரவாயில்ல, கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்பெஷல் பார்த்தா நம்ம பத்து டிஷ் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே காட்டுங்க. பத்து டிஷ் இருக்கு. அது பத்து இது நம்ம சிக்னேச்சர் தான், நல்லா இருக்கும். பத்துமே நம்ம ஓனா எல்லாமே ரெடி பண்றது தான், நல்லா இருக்கு எல்லாமே ரெஸ்பான்ஸ். நீங்க சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லுங்க சார்.
ஆரம்பிக்கலாங்களா?
Menu card okay. ஆ okay, அது பிரச்சனை இல்லை. ஓகே, உங்களோட இந்த இது நல்லா இருக்கு. மெனு கார்டு முன்னாடி தொங்க விட்டுருக்காங்க. எவ்வளவு வேணுமோ நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இதுல நம்ம அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க நமக்கு சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, லெசியில வந்துட்டு மேங்கோ லெசி நல்லா இருக்கும் ட்ரை பண்ண சொன்னாங்க. கூடவே ஃபேண்டசி falooda, அப்புறமேட்டுக்கு ஒரு பட்டர்ஸ்காட்ச். பட்டர்ஸ்காட்ச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால பட்டர்ஸ்காட்ச் மில்க் ஷேக் ஆட் பண்ணுவேன். So butterscotch milk shake பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸில் வருது. லெஸியுமே ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. ஃபேண்டசி falooda மட்டும் அரௌண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட வருது. பட்டர்ஸ்காட்ச்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ பட்டர்ஸ்காட்ச் என்னோட ஃபேவரட். இது நல்லா திக்காக இருக்கு. நல்லா டாப்பிங்ஸ் போட்டு இல்லை ஹனிலாம் ஊற்றிருக்காங்க. ஹனி ஊற்றி திக்கான ஒரு பட்டர்ஸ்காட்ச் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது தாராளமாக நல்லா இருக்கு. நான் நிறைய இடத்துல பட்டர்ஸ்காட்ச் கொடுத்துருக்கேன். ஆனால் இது இவ்வளோ திக்காக நான் குடிச்சதே கிடையாது. இன்னும் ஒரு மாதிரி டாப்பிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது எனக்கு இப்பதான் தெரியுது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? டாப்பிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா இருக்கு. ஹனிலாம் ஊற்றிருக்காங்க.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
இது பார்க்கறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கு. இதுதான் மேங்கோ லெசியம்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
ஏன்னா மேபி எனக்கு மேங்கோ ஃப்ளேவர் கீழே தெரியுது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கேர்டு எல்லாமே இருக்கு. ஸ்பூனோட கொடுத்துருக்காங்க. எப்படி சாப்பிட்றது இல்லை, இது குடிக்கிறதா இதை எடுத்து சாப்பிட்றதான்னு தெரியல. ஒரு மாதிரி மேங்கோவோட புளிப்போட சேர்த்து நம்ம அந்த கேர்டை சாப்பிட்றப்ப
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
மேங்கோ ஃப்ளேவர் கூடவே கொஞ்சம் கேர்டோட புளிப்புலாம் சேர்ந்து ஒரு மாதிரி பயங்கர டேஸ்டியாக தான் இருக்குது. ஒரு மாதிரி எனக்கு அந்த சாக்லேட், மேங்கோ சாக்லேட் சாப்பிட்றப்ப ஒரு டேஸ்ட் வரும், அந்த டேஸ்ட் இருக்குது. இதுவும் நல்லா திக்காவே வச்சிருக்காங்க. இதை எடுத்து சாப்பிட்டா என்னதான் சாப்பிட முடியாது.
கோழியும் நம்ம மேங்கோவையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மேங்கோ லஸ்ஸி வேற லெவல் செம்ம திக்கா இருக்கு. எரிஞ்சு போச்சு. ஒண்ணு நாளைக்கு அப்படி இருப்பேன், என்ன எப்படி இருப்பேன் தெரிஞ்சு போச்சு. Okay, last but not the least, ஃபைனலா இவங்களோட ஸ்பெஷல் சொன்னது பார்த்தீங்கன்னா ஃபேண்டசி falooda. ஃபேண்டசி ஃபலூடாவை ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுதான் ஃபேண்டசி ஃபலூடான்னு சொன்னாங்க. இது எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. இது என்னென்ன இருக்குன்னு பார்த்தாலாம் எனக்கு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தெரியும் போல. ஆல்ரெடி சாப்பிட்டதுக்குமே சாப்பிட முடியுமான்னு தெரியல. அவங்க வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் icecream உம் சரி, இந்த மில்க் ரொம்ப திக்கா பண்றாங்க. டேஸ்ட் சூப்பரா காட்டுது. ஆல்ரெடி பட்டர்ஸ்காட்ச் மில்க் லெஸ்ஸியும் கொடுத்ததுக்கே கும்முன்னு இருக்குது வயிறு. சாப்பிட்டு முடிக்க முடியுமான்னு தெரியல. ஒரு வேகத்துல ஆரம்பிச்சிட்டேன்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? Will give up?
என்ன இவ்வளோ இருக்கு? அம்மா முடியாது மச்சான், பார்சல் வாங்கிடலாம்டா.
Milk shake lovers, falooda lovers, so இவங்களுக்கு எல்லாமே சரி, ரொம்ப வெரைட்டி, கிட்டத்தட்ட இவ்வளோ வெரைட்டி நானே கேள்விப்பட்டது கிடையாது. ஸோ அவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ வெரைட்டி இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதை நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு தான் ட்ரை பண்ணேன், அதுக்கே என்னால் முழுசா சாப்பிட முடியல. ஆனால் பார்சல் வாங்கியாச்சு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க. தெலுங்கு நைன்த் கிராஸ்ல தான் இருக்கு. நான் லொக்கேஷன் பின் பண்றேன். லொக்கேஷன் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டு வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் then bell ஐக்கானை மறக்காம அமைச்சுக்கோங்க. வேற அடுத்த வீடியோல பார்ப்போம்.